வணக்கம், manisabdevelopers.com வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இங்கே Excel VBAல இஃப்ல nested ladder பற்றி பார்க்க போகிறோம். இங்கே nested if அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இஃப்க்குள்ளே இன்னொரு if இருந்ததுன்னா அது nested if. Ladder if அப்படிங்கும்போது if else if else if அப்படின்னு கண்டினியூ ஆச்சுன்னா அது வந்து ladder if அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இதுக்கான எக்ஸாம்பிள் தான் இங்கே பார்க்க போகிறோம். டிம்மு இங்கே வந்து மார்க் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன். மார்க் ஆஸ் இன்டீஜர், ஒரு இன்டீஜர் வேரியபிள் மார்க் அப்படின்னு கொடுத்துருக்கேன். இங்கே மார்க் வந்து 100 விட கிரேட்டராக இருந்ததுன்னா அது வந்து ராங்கு, 100க்குள்ளே இருந்ததுன்னா அடுத்தது அதில் பாஸ் ஆ ஃபெயிலா அப்படின்ற மாதிரி பார்க்க போகிறோம். இது nested if கான்செப்டில் எப்படி பார்க்குறது அப்படின்னு தான் இங்கே பண்ண போகிறோம். இங்கே if mark less than or equal to 100 அப்படி இருந்தால் உள்ளே போகணும். end if அப்படி இருந்ததுன்னா நெக்ஸ்ட் என்ன கண்டிஷன் செக் பண்ண போகிறேன், if mark greater than or equal to 35, 35 and அதை விட அதிகமாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு, அப்படி ஒரு வேளை 35க்கு மேலே இருந்தது அப்படின்னா மெசேஜ் பாக்ஸில் பாஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்க போகிறேன். ஓகே, அப்படி இல்லை அப்படின்னா 35 விட கிரேட்டராக இல்லை அப்படின்னா மெசேஜ் பாக்ஸில் ஃபெயில் அப்படின்ட்டு. ரைட், இப்போ இதுக்கான end if. Okay, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இஃப் அதுக்குள்ளே இன்னொரு இஃப் அப்படின்னு மாதிரி இதுதான் nested if. இப்போ ஃபஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா மார்க்கு 100 விட லெஸ் ஆர் ஈக்குவல் அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறேன். அப்படி இருந்ததுன்னா இங்கே வந்து அதுக்கப்புறம் ஒரு கண்டிஷன், அந்த மார்க் வந்து 35 விட கிரேட்டரா இல்லை 35 விட ஸ்மாலா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக இன்னொரு கண்டிஷன் உள்ளே கொடுத்துருக்கேன். ஓகே, இதிலே இஃப் இந்த இது ஓகே. இதுக்கு அடுத்து இந்த மெயின் இஃப்க்கு, அப்போ இதில் பார்த்தீங்கன்னா இஃப்க்கு எல்ஸ் அப்படின்ட்டு கொடுத்துருக்கு. இந்த மெயின் இஃப்க்கு அதாவது 100 விட லெஸ்ஸாக இருந்தால் உள்ளே வருது, ரைட்டு. இப்போ 100 விட கிரேட்டராக இருந்ததுன்னா என்ன பண்ணணும், ஒரு எல்ஸ் பார்ட். இப்போ இந்த கண்டிஷன் ஃபால்ஸ் ஆனால் இங்கே வரும். இப்போ இங்கே மெசேஜ் பாக்ஸு, இங்கே இன்வேலிட் மார்க் அப்படின்ற மாதிரி. ரைட், இப்போ இந்த இது ரைட். இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மார்க்கு 100 விட லெஸ் ஆர் ஈக்குவலாக இருந்தால் இங்கே கண்டிஷன் வரும், இல்லை அப்படின்னு சொன்னால் இன்வேலிட் மார்க்னு வரும். ஒருவேளை லெஸ் ஆர் ஈக்குவல்னு உள்ளே வந்துச்சுன்னா மறுபடியும் ஒரு செக்கு, இங்கே வந்து 35 விட கிரேட்டராக இருந்தால் பாஸ்னு வரும், இல்லைன்னா ஃபெயில் அப்படின்ட்டு வரும். இப்போ நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன்.
ஃபெயில்னு வருது. என்ன ரீசன் அப்படின்னு சொன்னால் மார்க்குக்கு எந்த இன்புட்டும் கொடுக்கல. எந்த இன்புட்டும் கொடுக்கல அப்படின்னு சொன்னால் டிஃபால்ட்டாக என்ன எடுத்துக்கும், டிக்ளேர் பண்ணும்போது 0 அப்படின்ற மாதிரி எடுத்துக்கும் இன்டீஜர்னால. இப்போ இங்கே இன்புட் கொடுக்குறேன், mark is equal to input box மூலமாக கொடுக்குறேன். Input box enter mark value. Okay, இப்போ நான் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறேன். என்டர் மார்க் வேல்யூ கேட்குது. ஸோ நான் கொடுக்க போகிறது 52 அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். பாஸ் அப்படின்ட்டு இருக்கு. இதே வந்து 25 அப்படின்னு சொல்லி கொடுத்தா ஃபெயில் அப்படின்ட்டு வருது. ரைட். அடுத்தது 105 அப்படின்னு சொல்லி கொடுத்தோன்னா இது மார்க் வந்து 100 விட கம்மியாக இருந்தால் தான் உள்ளே போகும். இது வந்து இன்வேலிட் மார்க் அப்படின்னு சொல்லி வரும். இது எப்படி எக்ஸிக்யூட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு வெளியில் வந்து கிளிக் பண்ணோன்னா இந்த மாதிரி ப்ரௌன் கலர் பட்டன் வரும். இது பிரேக் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இதை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நான் எக்ஸிக்யூட் பண்ணேன்னா என்ன ஆகும், மவுஸ் கர்சர் வந்து இந்த இடத்துல நிற்கும். இப்போ நான் வந்து இந்த மவுஸ் கர்சரை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மூவ் பண்ணிக்கலாம். அடுத்தடுத்த லைனை மூவ் பண்ணி பார்க்குறதுக்கு என்ன பண்ணலான்னா F8 press பண்ணோன்னா வரும். இப்போ F8 press பண்ண உடனே அதுக்கான வேல்யூ கேட்குது. இப்போ நான் கொடுக்க வர வேல்யூ 45. 45ன்னு போகும்போது இந்த மார்க்கில் போய் மவுஸை வச்சு பார்த்தீங்கன்னா 45 அப்படின்னு இருக்கும். இப்போ மார்க் வந்து 45ன்னு கொடுத்துருக்கோம். இந்த வேல்யூ வந்து 100 விட லெஸ்ஸா அப்படின்னு சொல்லி இங்கே செக் பண்ணி பார்க்கும். கண்டிப்பாக 45 வந்து 100 விட லெஸ் தான். அப்போ என்ன பண்ணும், நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு உள்ளே போகும். இந்த கண்டிஷன் ட்ரூவாக இருந்தால் தான் இங்கே உள்ளே வரும் இல்லையா? இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு உள்ளே போகும். இப்போ இங்கே போய் செக் பண்ணுது. இங்கே கண்டிஷன் வந்து 35ஓட மார்க் வந்து கிரேட்டராக இருக்கா? இப்போ 35 ஓகே, மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக 45. ஸோ அப்போ இதுவும் கண்டிஷன் ட்ரூ. அடுத்து என்ன பண்ணும், இந்த பாஸ்க்கு வரும். ரைட். இப்போ நான் மறுபடியும் F8 press பண்ணேன்னா அந்த மெசேஜ் பாக்ஸு, அதுக்கப்புறம் எண்ட் if, மறுபடியும் இந்த எண்ட் இஃப்க்கு வந்து முடிஞ்சிடும். ரைட். இப்போ நெக்ஸ்ட்டு அடுத்து ஒரு வேல்யூ F8. இப்போ நான் கொடுக்க போகிற வேல்யூ வந்து 105ன்னு கொடுக்குறேன். இப்போ ஓகே கொடுக்குறேன். இப்போ இங்கே பார்த்தா மார்க் வந்து 105. இங்கே கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா 100ஓட கம்மியாக அப்படின்னு சொல்லி தான் செக் பண்ணுறோம். அப்போ இங்கேயே இந்த கண்டிஷன் ஃபால்ஸ் ஆகுது. ஃபால்ஸ் ஆச்சுன்னா இங்கே உள்ளே வராது. நேராக என்ன பண்ணும், இந்த எல்ஸுக்கு வந்துடும். இப்போ F8 இங்கே எல்ஸுக்கு வந்துருச்சு. இப்போ இன்வேலிட் மார்க் அப்படின்ற இந்த மெசேஜை டிஸ்பிளே பண்ணும். ரைட். ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ அடுத்து ஃபெயிலுக்கான ஒரு கான்செப்டுக்கு ஒரு கொடுப்போம். வேல்யூ வந்து ஒரு 15 அப்படின்னு கொடுக்குறேன். ஓகே, இப்போ இந்த கண்டிஷன் ட்ரூ தான், 100ஓட லெஸ் தான். இங்கே வந்தால் கண்டிஷன் ஃபால்ஸாக இருக்கும். ஸோ 35 விட கிரேட்டரா அப்படின்னு சொல்லி செக் பண்ணும். இங்கே வந்து மார்க் வந்து 15, அதனால் கண்டிப்பாக இல்லை, எல்ஸுக்கு வந்துருச்சு. இங்கே இந்த மெசேஜ் பாக்ஸுக்கு உங்களுக்கு வரும். ரைட். ஓகே, இப்போ இது வந்து நெஸ்டட் இஃப்க்கான கான்செப்ட். அடுத்து வந்து லேடர் இஃப்க்கான ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம்.
இங்கே ஸோ இப்போ நான் அது கமெண்ட் பண்ணியிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ இந்த கமெண்ட் பண்ணியிருக்கிறதுனால இது வந்து எக்ஸிக்யூட் ஆகாது, கமெண்ட் பண்ணாத இந்த லைன்ஸ் தான் எக்ஸிக்யூட் ஆகும். ஓகே, இப்போ இங்கே மார்க் இன்டீஜர், அடுத்து வந்து மார்க்குக்கான வேல்யூ வாங்குகிறேன். இந்த மார்க்கை வந்து ஒரு கிரேட் மாதிரி கொடுக்கறதுக்கு என்ன கான்செப்டை வச்சு யூஸ் பண்ணுறேன்னா இந்த லேடர் கான்செப்டை யூஸ் பண்ணி பண்ண போகிறேன். If mark greater than or equal to 85, 85ஓட கிரேட்டராக இருந்துச்சுன்னா மெசேஜ் பாக்ஸில் என்ன வரணும்? அவுட்ஸ்டாண்டிங் அப்படின்னு வரணும். ரைட். அப்படி இல்லை அப்படின்னா எல்ஸ் if அடுத்த condition mark greater than or equal to 75, 75 and அபோவாக இருந்ததுன்னா எனக்கு என்ன வரணும்? டிஸ்டிங்ஷன் அப்படின்ட்டு வரணும். ரைட். நெக்ஸ்ட்டு அப்படி இல்லை, else if mark greater than or equal to 60, 60 விட கிரேட்டராக இருந்ததுன்னா, ஓகே இங்கே ஸ்பெல்லிங் மிஸ்டேக், எல்ஸ் if அப்படி இருந்ததுன்னா மெசேஜ் பாக்ஸில் என்ன வரணும்? ஃபஸ்ட் கிளாஸ் அப்படின்ட்டு வரணும். நான் இங்கே ஃபஸ்ட் கிளாஸ். நெக்ஸ்ட்டு இங்கே 50 விட கிரேட்டராக இருந்ததுன்னா second class. Okay, next else இது எதுவுமே இல்லைன்னா பிலோ 50 இருக்கும் அப்படின்னா ஃபெயில் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். ரைட். இதுக்கு அப்புறம் எண்ட் if. Okay, இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வேல்யூ என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் இங்கே கண்டிஷன் செக் பண்ணோம். ஃபஸ்ட்டு இந்த கண்டிஷன் செக் பண்ணோம். இந்த கண்டிஷன் ஃபால்ஸாக இருந்தால் தான் இந்த எல்ஸுக்கு இங்கே வரும். அகெயின் இந்த கண்டிஷன் செக் பண்ணோம், இது ஃபால்ஸாக இருந்தால் இங்கே வரும், அடுத்தது இங்கே வரும், அடுத்து இங்கே வரும் அப்படின்ற மாதிரி கண்டினியூ ஆகும். இப்போ நான் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறேன். வேல்யூ கேட்குது. ஸோ 78 அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். 78ங்கிறது 75க்கும் 85க்கும் இடையில இருக்கிறது. ஸோ கண்டிப்பாக இப்போ டிஸ்டிங்ஷன் வரும். ஏன்னா இங்கே 75 அண்ட் அபோவ் இந்த கண்டிஷன் தான் ஒர்க் ஆகும். இப்போ நம்ம 75 இப்போ இதே பார்த்தீங்கன்னா 60க்கும் அது அபோவ் தானே அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பட் இந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சுன்னு சொன்னால் கீழே இதெல்லாம் வராது. ரைட். ஸோ இப்போ வரிசையாக செக் பண்ணிட்டு வரோம். ஏதாவது ஒரு இடத்துல வந்து கண்டிஷன் சாட்டிஸ்ஃபைடு அப்படிங்கிறப்ப ரெஸ்டிங் மற்ற இதெல்லாத்தையும் விட்டுரும். ரைட். இப்போ நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். 65 அப்படின்னு சொல்லி கொடுத்து ஓகே கொடுக்குறேன். இது ஃபஸ்ட் கிளாஸ் அப்படின்னு சொல்லி ஆன்சர் வருது. ரைட்.
தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா manisoftdevelopers.com வெப்சைட்டை பாருங்கள். மிக்க நன்றி.